அனைவரும் பெருமைப்படுற மாதிரி ஒரு சூப்பரான விஷயம் நடந்திருக்கு. சர்வதேச விண்வெளி நிலையம் சென்ற முதல் இந்தியர் சாதனை வீரர் சுபான்ஷு பூமி திரும்பினார். நேரலில் பார்த்து பெற்றோர் ஆனந்த கண்ணீர். சுபான்ஷு இவர் தான் வந்து நம்ம ககன்யான் திட்டத்துக்காக ஸ்பேஸ்க்கு அனுப்புறதுக்காக இவங்களை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. முதல் இந்திய ஆண். இதுக்கு முன்னாடி வந்து கல்பனா சாவ்லா வந்து அச்சீவ் பண்ணியிருந்தாங்க. அது உங்க பெண்ணு. இப்போ வந்து ஒரு ஆண் வந்து இதை வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்கிறது உண்மையிலே இந்தியர்கள் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இவர் அடுத்து ககன்யான் திட்டத்துக்கு இந்தியாவில் இருந்தே வந்து ஸ்பேஸ்க்கு அனுப்பி, நிலவுக்கு அனுப்பி ஒரு சாதனை படைக்க போறதுக்காக முன்னோட்டமாக ஆக்சியம் 4 அப்படின்னு அமெரிக்காவோட சேர்ந்து ஒரு 18 நாள் ஆராய்ச்சி பண்ணி முடிச்சு, எப்பயுமே ரிட்டர்ன் வரும்போது தான் வந்து பெரிய பிரச்சனையாகும். கல்பனா சாவ்லா ரிட்டர்ன் வரும்போது தான் இறந்தாங்க. அந்த மாதிரி இவர் ரிட்டர்ன் வரும்போது எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் சேஃபாக வந்து இறங்கியிருக்காரு. இவர் இறங்கும் போது அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத அந்த காட்சிகள் பார்க்கும்போது ரொம்பவே உணர்வுபூர்வமாக இருந்துச்சு. தொடர்ந்து இவர் வந்து ககன்யான் திட்டத்தில் சிறப்பாக அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ப்ரௌட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி ஹாட் நியூஸ் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.